அனைவருக்கும் வணக்கம். பெற்றோர்கள் ஆசிரியர் சார்பாக ஒரு நாடகம் நடைபெற இருக்கிறது. நாடகத்தினுடைய தலைப்பு மனக்கவலைக்கோர் அருமருந்து. குருமூர்த்தி சிவன் கோயில் அர்ச்சகர். கோவிலில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தை கொண்டு வாழ்க்கை நடத்துகிறார். மனைவி பெயர் மங்களம். மணிமேகலை என்ற பெண்ணும் சேகர் என்ற பையனும் அவர்களுக்கு உண்டு. காட்சி 1. மங்களம் சமையலறையில் சமைத்துக் கொண்டு இருக்கிறாள். வத்த குழம்பு கொதித்துக் கொண்டு இருக்கிறது.
கேக்குது. ஹலோ. ஆ, என்ன மணக்குது? வத்த குழம்பு வாசனை தூக்குதே. அம்மா, அம்மா, எங்கம்மா இருக்க?
ஏண்டியம்மா ஏண்டியம்மா ஏன் கத்துற? இங்க தானே நிக்கிறேன்.
வத்த குழம்பு வாசனை ஆள தூக்கு. கொதிக்கும் போதே இப்படி இருக்குதே, அதை சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
குழம்பு மட்டுமா கொதிக்குது, நேக்கு மனசும் சேர்ந்து கொதிக்கிறது.
ஏம்மா அப்படி சொல்ற?
உன் தோப்பனார கட்டிண்டு ஒரு நகை உண்டா, நட்டு உண்டா, பணம் உண்டா, பட்டு உண்டா? எந்நேரம் பணம் இல்ல பணம் இல்ல. என்னைக்கு தீர போறது என் பிரச்சனை?
உனக்கு ஒரு வேலையே இல்லம்மா, எப்ப பாரு புலம்பிக்கிட்டே இருக்க. அதான் நான் நல்லா படிச்சிருக்கேன்ல, அல்லா கடவுள் கிருபை, எனக்கு ஒரு வேலை கிடைக்கும். அதுல அப்பா அம்மா நீ நான் எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம், நினைச்சத வாங்கலாம். சரியாம்மா, கவலைப்படாத. இதுக்கெல்லாம் போய் ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க?
நீ என்னைக்கு வேலைக்கு போறது? என் பிரச்சனை என்னைக்கு தீர்றது? உனக்கு பசி எடுக்கும் இல்லையா? உன் தம்பி பசி எடுக்கும். சேகர வர சொல்லு சாப்பிட.
தம்பி, தம்பி சேகர் எங்க இருக்க?
என்னக்கா கூப்பிட்ட?
அம்மா கூப்பிடுறது என்னன்னு கேளு.
என்னம்மா சொல்லுமா, எதுக்குமா கூப்பிட்ட?
நோக்கு வயிறு இருக்கோ இல்லையோ, பசி எடுக்குமோ? நோ
ஆமா பசிக்கும். நீ தான் குளிச்சுட்டு வாடா திருநீர் இட்டுட்டுன்னு சொன்னீங்க, அதான் குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
திருநீர் இட்டுண்டியா?
ஆ செஞ்சுட்டேம்மா.
வா வா, வத்த குழம்பும் சுட்ட அப்பளமும் சாப்பாடு ரெடியா இருக்கு, சாப்பிடு.
பசிக்கும். கொஞ்சம் கொஞ்சம்.
உனக்கு சுட்ட அப்பளமும் வத்த குழம்பு பிடிக்கும் தானே?
போங்கம்மா, எனக்கு பிடிக்கும் பிடிக்கும்னே என்ன ஏமாத்திட்டு இருக்கீங்க. இந்த சுட்ட அப்பளம் வத்த குழம்பு இதை தவிர உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதாம்மா? எனக்கு வேண்டாம். எனக்கு நல்ல சுட சுட சாதத்துல அப்படியே நெய்யை தாளிச்சு விட்ட பருப்போட உருளைக்கிழங்கு கறி வச்சா அப்படி இருக்கும். எனக்கு அதான் வேணும்.
உன் தோப்பனார் சம்பாத்தியத்துல நெய்யா நெய். இங்க சாப்பாட்டுக்கே இந்தா அந்தான்னு இழுத்துட்டு கிடக்குது, இதுல நெய் வேணுமா நெய்?
அக்கா பாரக்கா, அம்மாவை என்னெல்லாம் பேசுறாங்கன்னு.
ஏமா ஏமா சும்மா சும்மா தம்பியை திட்டிக்கிட்டே இருக்க? பாவம் இல்ல நம்ம தம்பி, அவன் என்ன கேட்டுட்டான்? உருளைக்கிழங்கு பொரியல் ஆசையா கேட்கான், அதை செஞ்சு கொடுப்பியா? சும்மா சும்மா திட்டிக்கிட்டு இருக்க.
உன் தோப்பனார் சம்பாத்தியம் நோக்கு தெரியுமா? சின்ன கிராமத்துல ஒரு பூசாரியா இருக்காரு, அவருக்கு என்ன வருமானம் வந்துட போகுது?
சும்மா அம்மா அப்பா கோணம் தங்க கோணம், சும்மா சும்மா அப்பாவே திட்டிக்கிட்டே இருக்காதம்மா.
தங்கமா தங்கம், தங்க தாலியில தான் இருக்கு, வேற எங்க இருக்கு? ஏன் தோப்பனார் போட்ட தங்கத்தையும் உன் படிப்புக்கு வித்தாச்சு, மீதி இருந்த தங்கத்தையும் என் வீட்டுக்கார ஆத்துக்கார உங்க தோப்பனாருக்கு அடகு வச்சாச்சு. அதை என்னைக்குதான் மீக்கிறது?
ஏமா ஏமா அமைதியா இருமா, அப்பா வாராங்க. சரியா, அவங்க மனசை கஷ்டப்பட முடியுமா பேசிடாத, பாவம் இல்ல. அப்பா அப்பா வாங்க,
ஆமா தங்கம். சிவசிவா திருச்சிற்றம்பலம்.
உட்காருங்க. இந்தாங்கப்பா உட்காருங்க. தண்ணி குடிக்கீங்களா?
குடிக்கலாமே, எடுத்துட்டு வாம்மா.
இந்தா எடுத்துட்டு வரேன்ப்பா.
சரிம்மா.
இந்தாங்கப்பா தண்ணி குடிங்க.
சரிம்மா. அம்மா எங்கய்யா?
அம்மா சமையல் கட்டுல இருக்குதும்பா.
மங்களா மங்களம் ஏண்டிம்மா?
வாங்கண்ணா, இப்பதான் வந்தேலா?
ஆமா, சமையல்லாம் முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு,
சரி, எது இருந்தாலும் சட்டு புட்டுன்னு எடுத்துட்டு வா. எனக்கு கோவிலுக்கு வேற போகணும், நிறைய வேலை இருக்கு.
இப்போதானே வந்தேன், அதுக்குள்ளே போறேன் போறேன்னு சொல்றீங்களே.
போறேன் போறேன்னா நமக்கு சிவனை விட்டா வேற கதி. சிவன் நமக்கு எல்லாம் தர்றவன், அவனை நான் வந்து அலங்காரம் பண்ணி பார்க்கணும். ஏற்கனவே புல்லு புதரு முளைச்சு போயிருக்கு, அதெல்லாம் சுத்தப்படுத்தணும், அவரை அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணணும். ஆளுங்கெல்லாம் வரேன்னு இருக்காங்க. விசேஷம், என்னோட ஃப்ரெண்டு நண்பன் சாஸ்திரிகள் வேற வராங்க, அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணணும். நிறைய வேலை இருக்குடியம்மா.
ஒரே சிவனே சிவனே சிவனே, பெத்த பிள்ளை ஒண்ணு இங்க கல்யாணத்துக்கு காத்து கிடக்கு நோக்கு புரியுறதா?
எல்லாம் புரியுறதடியம்மா.
மனசுல கவலை இருக்கிறதா?
சதா கவலைப்பட்டுண்டே இருந்தா என்ன ஆயிடும்னு நினைக்கிற நீ?
தூக்கம் நோக்கு எப்படித்தான் வருது இந்த மனசுல கஷ்டத்தை வச்சுட்டு?
மனசுல கஷ்டத்தையே வைக்க வேண்டாம். நீ சிவனை வை. சிவன் எல்லாம் அவன் மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான். நம்மளை படைச்சவனுக்கு தெரியும் நம்ம என்ன செய்யணும்னு. அவன் மேல பாரத்தை வச்சுட்டு ஹாப்பியா நிம்மதியா இரு.
சாப்பிடுங்க, வாங்க உட்காருங்க.
சரிம்மா, நல்லா இருக்கு சாப்பாடு. நான் போயிட்டு வரேன். எதுவும் நினைக்காத, எல்லாம் நல்லதே நடக்கும். நமச்சிவாயா.
நன்னா போயிட்டு வாங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி.
காட்சி 2, சிவன் கோயிலில்.
மாலாக்கா, மாலாக்கா,
ஆ சொல்லுங்க கமலாக்கா.
கோயிலுக்கு போவோமா?
நானே நினைச்சிட்டு தான் இருந்தேன், போயிட்டு வந்துருவோம்.
ஆ வாங்க.
சாமி சாமி,
வாங்கம்மா தேவிகம்மா, வாங்க வாங்க
அதானே என்ன சாமி காணுமேன்னு பார்த்தேன்.
வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க சாமி. கோயில அர்ச்சனை பண்ணணும் சிம்மங்கிட்ட.
கண்டிப்பா வாங்க வாங்க, நல்லபடியா பேஷா பண்ணிடலாம்.
அதான் கதவெல்லாம் திறந்துருக்கு, ஆளை காணுமேன்னு பார்த்தேன்.
சிறப்பு பூஜைலாம் இருக்குமா, நீங்க வாங்க.
அப்படியா?
நல்ல நேரத்துல வந்திருக்கு, நல்லபடியா பண்ணிடலாம்.
ஆமா சாமி.
பிரமாதமா பேஷா வாங்க.
ஆமா, சாமிக்கு வேஷ்டி கட்டணும், மாலை போடணும், தேங்காய் எல்லாம் அடிக்கணும்.
ஆ கண்டிப்பா சிறப்பா பண்ணிடலாம்.
ஆமாம், ஏன்னா அர்ச்சனை பண்ணணும். எங்கள் நாம சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணணும்.
கண்டிப்பா
கண்டிப்பாக எங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் பேரை சொல்லி குடும்பத்துக்கு சிறப்பாக பண்ணணும்.
குடும்பத்துக்கு சிறப்பா பண்ணிடுவோம். மன மகிழ்ச்சி.
பண்ணுங்க சாமி, பண்ணுங்க சாமி. ஆ, ஆராத்தி சூட ஆராத்தி எல்லாம் கொடுங்க.
வாங்க வாங்க.
சாமி அலங்காரம் பண்ணியாச்சுங்களோ?
ஹரஹர பார்வதி அக்கா ஆரம்பிங்க. ஹரஹர பார்வதி பதையே,
ஹர ஹர மகாதேவா.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி.
எல்லா
எல்லாத்திற்கும் இறைவா போற்றி. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத்.
வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத்.
ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். நம பார்வதி பதயே. தென்னாருடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாரும் வந்து எடுத்துக்கோங்கம்மா. வாங்க வாங்க, எடுத்துக்கோங்க எல்லாரும்.
மாலாக்கா,
ஆ சொல்லுங்கக்கா.
சிவபெருமானும் மீனாட்சி அம்மனும் எவ்வளவு அழகா காட்சி அளிக்குது. மைக்கில் தான் பேசுங்க. மாலாக்கா,
ஆ சொல்லுங்கக்கா.
சிவபெருமானும் மீனாட்சி அம்மனும் எவ்வளவு அழகாக காட்சி அளிக்கிறாங்க பாருங்க. எவ்வளவு அற்புதமான கண்கொள்ளா காட்சி.
ஆமாக்கா, பார்க்கும் போதே பரவசத்துல அப்படியே மெய் சிலிர்க்குது.
ஆ
என்னால் நம்பவே முடியல. யார் அலங்காரம் பண்ணான்னு பார்த்தேன், நம்ம குருமூர்த்தி ஐயா தான் அலங்காரம் பண்ணினாங்க. ரொம்ப அழகா இருக்குல்ல.
ஆமா, அழகான அழகு.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய. மாலாக்கா,
சொல்லுங்கக்கா.
இங்க பாத்தீங்களா எவ்வளவு ஒரு சுத்தமா இருக்கு பாருங்க கோயில். மாலாக்கா, பாத்தீங்களா நம்ம ஐயரை பாருங்க எவ்வளவு சுத்தமா வச்சிருக்காரு கோயிலை.
சொல்லுங்கக்கா.
ஒரு ஒட்டடை இல்லை, ஒரு புல்லு கூட இல்லை, எல்லாம் செதுக்கி அவ்வளவு அழகா வச்சிருக்காரு.
ஆமாக்கா, எவ்வளவு சுத்தமா வச்சிருக்காங்கன்னு பாருங்க கோவில. அவங்க எப்பயுமே குருமூர்த்தி ஐயா வந்து நல்லா பூஜை புரஸ்காரங்கள் வந்து நல்லா பண்றாங்க. வர்ற எல்லாருக்குமே நல்லா உபசரிக்கிறாங்க, தீபாராதனை காமிக்கிறாங்க, பிரசாதம் கொடுக்குறாங்க. ஏழை பணக்காரங்க வித்தியாசம் இல்லாம எல்லாரையும் ஒண்ணு போல நடத்துறாங்க. அந்த ஐயா ரொம்ப நல்லவர்.
ஆமா, இன்னைக்கு சாயங்காலம் கூட சாம்பசிவ சாஸ்திரியர் வராங்க. திருவாசகத்தை பத்தி சொற்பொழிவு ஆற்றுவாங்க.
நானே உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன். இன்னைக்கு சாயந்தரம் அவங்களோட சொற்பொழிவு இருக்குதான், நான் போலான்னு இருக்கேன். நீங்களும் கண்டிப்பா வாங்க, நம்ம போய் கலந்துக்கலாம்.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம்னு.
கண்டிப்பாக்கா, போலாம்க்கா.
சரி, அவ்வளவுதான்.
காட்சி 3, குருமூர்த்தியின் வீடு.
மங்களம், ஏ மங்களம், மங்களம்.
யாரு? சங்கரிக்காவா? வாங்க வாங்க.
ஆமாம்மா,
என்ன இந்த பக்கம் நல்லா இருக்கீங்களா?
சாம்பசிவ சாஸ்திரி வராராம்.
எங்க
நம்ம உங்க ஆத்துக்காரர் தானே எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம் நம்ம கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு.
எங்க வர்றாரா? அப்படியா?
ஆமா, விழா நடக்க போறதாம்மா.
அவர் எங்க ஆத்துக்காரர் ஏற்பாடு பண்ணிருக்கோம்.
உங்க ஆத்துக்காரர் தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம்.
என்கிட்ட எதையும் சொல்லலையே.
ஐயோ,
அவர் ஊருக்கெல்லாம் உழைப்பாரு. இங்க ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு காத்திருக்குன்னு அவர் மண்டையில ஏறாதே.
ஊரெல்லாம் அதே பேச்சாத்தாம்மா இருக்கு. எல்லாரும் கோயிலுக்கு போகணும்னு ரொம்ப விசேஷமா நினைச்சிட்டு இருக்காங்க.
சிவனே சிவனேன்னு சிவனை கட்டிட்டே கிடக்காரு. ஒரு பொண்ணுக்கு கல்யாணத்தை கட்டணும்னு அவர் மனசுல என்னைக்குதான் தோணும் போது தெரியலையே நேக்கு.
வாமா, என் கூட வாமா, நீயும் வந்து அந்த சிவபெருமானை தரிசித்தா உன் கவலையும் நீங்கும், ஊர் கவலையும் நீங்கும்.
சரி சரிக்கா, வாரேன்.
வாங்க, உங்க பிள்ளைகளை கூட்டு வாங்க. உங்க மகளுக்கு நல்ல மாலை பூக்கணும்னு வேண்டிக்கிட்டு
கட்டாயம்க்கா. அந்த சிவனாவது வழிகாட்டுட்டு கண்ணை திறக்கட்டும்.
திறப்பாரம்மா. வார வார, சாயங்காலம் போமா.
வாரேக்கா வாரேன், கட்டாயம் போவோங்கா.
சரியம்மா.
இருவரும் செல்கிறார்கள். காட்சி 4. இடம் கோவில். சொற்பொழிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
வாங்கோ வாங்கோ, எல்லாரும் வாங்கோ. சாம்பு வாங்க வாங்க, நண்பா வாங்க. பணியக்காரிப்பா.
சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே.
சிவன் உனக்கு எல்லா அருளும் கொடுப்பான், நல்லதே நடக்கும்பா. நீ வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. என் பிள்ளைங்களுக்காக நம்ம மக்களுக்காக நல்ல சொற்பொழிவாற்று.
சந்தோஷம்ப்பா, உன்னை பார்த்ததும் ரொம்ப மகிழ்ச்சி.
வாங்க வாங்க.
நன்றிப்பா, நன்றி.
ஓம் நம சிவாயா.
இங்கு கூடியுள்ள பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கங்கள். நான் உங்கள் முன் இங்கு கூடியுள்ள பக்த கோடிகள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் தற்பொழுது 63 நாயன்மார்களில் ஒருவரான மாணிக்க வாசகரை பற்றி கூற வந்துள்ளேன். எங்கும் சிவாய, எதிலும் சிவாய, விண்ணும் சிவாய, மண்ணும் சிவாய. ஆம், நம் இறைவன் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறார் என்பது அனைவரும் அறிந்ததே. மாணிக்க வாசகர் திருவாத ஊரில் பிறந்துள்ளார். அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக இருந்திருக்கிறார். கூன் பாண்டியனின் வெப்பு நோயை தீர்ப்பதற்காக மந்திரமாவது நீரு என்ற திருப்பதியத்தை பாடியுள்ளார். இத்திருப்பதியத்தை பாடினால் நம் கொடிய நோய்களை தீர்க்கும் என்பது சின்னம். அதிலிருந்து ஒரு பாடலை கேட்போமா? மந்திரமாவது நீரு, வானவனிலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரு. இப்பாடல்களை நாம் அனைவரும் பாடி நோயற்ற வாழ்வுடன் குறைவற்ற செல்வத்துடன் நீடூடி வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சாஸ்திரிகளே, ரொம்ப நன்றி.
நாடகமா இருக்கா?
நாளைக்கு எங்க வீட்டுக்கு சாப்பிட வரீங்க சம்பு.
சரிப்பா, வந்துட்டா போச்சு.
கண்டிப்பா.
சங்கரியக்கா, சாம்பசிவ சாஸ்திரி ரொம்ப நல்லா பேசினாரு.
ஆமாம்மா, நானும் கேட்டேன்.
என்
இங்க உள்ள மக்கள் எல்லாம் கேட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
மனசு அப்படியே லேசாச்சு. என் மனசுல உள்ள பாரத்தெல்லாம் இந்த சிவனின் காலடியில இறக்கி வச்சுட்டேன். இனி நான் கவலை இல்லாம வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன்க்கா.
சரியம்மா. சரியம்மா.
வாங்க, நாளைக்கு சாம்பசிவ சாஸ்திரி என் வீட்டுக்கு தான் சாப்பிட வர போறாரு.
அப்படியா? ம்
கடைக்கு போய் காய்கறி எல்லாம் வாங்க போனோம்.
ம் நானும் வாரம்மா, நானும் வாரேன், கூட கூட இருந்து.
வாங்கோ வீட்டுக்கு போகலாம், ஆத்துக்கு போகலாம். வாங்க, நீங்களும் வாங்க. ஆத்துக்கு வந்து எனக்கு சமையலுக்கு உதவி பண்ணுங்க, சாப்பிட்டுட்டு போங்க.
சரி சரியம்மா, வாரம்மா, வாரேன் வாரேன் வாரேன்.
காட்சி 5. மறுநாள் குருமூர்த்தி வீடு. சாம்பசிவ சாஸ்திரிகள் வருகிறார். மங்களமும் மணிமேகலையும் அவருக்கு சாப்பாடு பரிமாறுகின்றனர்.
வாங்க வாங்க சம்பு, வா நண்பா வாங்க.
நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கிறேன். வீட்டுல பையன் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. உன் குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
நீ வந்துட்டல, எல்லாருமே சந்தோஷம் மகிழ்ச்சி.
நன்றிப்பா, நன்றி.
ஆ வா வா மங்களம், ஏண்டிமா மங்களம் வா, யார் வந்திருக்கா பாரு.
வாங்க வாங்க, நமஸ்காரம் நமஸ்காரம், வாங்க.
வாங்க சாமி, வாங்க சாமி.
வாங்க மாமா, வாங்க உட்காருங்க.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க மாமா. பரிமாற நான் தானே பரிமாறணும்.
சாப்பிடுங்கோ.
சரிப்பா.
நல்லா சாப்பிடு, என் மங்களம் நல்லா சமைப்பா.
யாருப்பா சமைச்சது? ரொம்ப அருமையா இருக்கே. Base base.
மாமா நான் தான் சமைச்சேன், நல்லா இருக்குதா?
அப்படியாடா கண்ணு, மிக அருமையா இருக்குப்பா.
கூட்டு வச்சுக்கிட்டீங்களா மாமா?
கொஞ்சமா வையிடா தங்கம்.
இந்தாங்க இந்தாங்க.
என் பொண்ணு மணிமேகலை ரொம்ப அருமையா சமைப்பா. சுவையா இருக்கா? சாப்பிடுங்கோ.
சுவையா இருக்கு, அருமை. அனைத்து உணவுகளும் நன்றாக உள்ளது. Base base. போதும்பா. குருமூர்த்தி, கொஞ்சம் வாவேன், உன்னிட்ட பேசணும்.
என்னப்பா வாப்பா பேசலாம்.
எனக்கு குமரேசன் ஒரு பையன் இருக்கான்ப்பா. அவன் வங்கியில வேலை பார்க்கறான்னு உனக்கு நல்லா தெரியும்.
ஆமா, என் மருமக பிள்ளை எப்படி இருக்காரு?
நல்லா இருக்காப்பா.
சந்தோஷம். அப்புறம்
அவனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன். உன்னோட மகளை கொடுவேன்.
ஆ என்னப்பா இப்படி சொல்லிட்டேன்? நான் உன் தகுதிக்கு தகுந்த மாதிரி இடத்துல பார்க்குறேன், கோவிலுக்கு வரவங்க கிட்ட நல்ல ஆள்கிட்ட சொல்றேன்லாம் நினைச்சேன், சொல்ல சொல்லுவேனே.
தகுதி என்னப்பா தகுதி? காசு பணமா வருது? நல்ல குணமும் மனமும் இருந்தா போதும்பா. நல்ல குணவதியா தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
இதை
காசு பணம்லாம் வேணாம், உன்னால முடிஞ்சதை பண்ணு.
நான் இதை உங்ககிட்ட எதிர்பார்க்கல சம்பு, என் நண்பா. இதை நீ பேசுறதா நான் நினைக்கல, என் அப்பன் ஈசன் பேசுறதாவே நான் நினைக்கிறேன். அவன் ரூபமா உன்னை பார்க்குறேன்ப்பா.
அப்படித்தான்ப்பா இறைவன் நல்லவர்களுக்கு நல்லதே நடத்துவாரப்பா.
சரி, நான் என் மனைவிட்ட கேட்டுட்டு கலந்துட்டு சொல்றேன்ப்பா.
சரிப்பா, மங்களத்திட்ட பேசிட்டு சொல்லுப்பா.
சரி உட்கார்ப்பா. மங்களம், ஏண்டிம்மா மங்களம்,
ஏன்னா
நீ என்ன என்னெல்லாம் கேட்டுட்டு இருந்த? உங்களுக்கு நினப்பு இருக்குதா, நினப்பு இருக்குதா, புள்ள பத்தின நினப்புன்னு?
உங்க சம்பாத்தியத்துக்கு அப்படித்தானே கேட்க முடியும்.
நான் என்ன சொன்னேன்? நம்மளை படைச்ச இறைவனுக்கு தெரியும், ஈசனை நம்பினோர் கைவிடப்படார்னு சொன்னேனா?
ஓ,
சம்பு இன்னைக்கு சம்பு என்ன கேட்டான் தெரியுமா?
என்ன கேட்டாரு?
மணிமேகலைய அவன் பையன் பிஏ படிச்சுட்டு இன்ஜினியரா நல்லா வேலையில இருக்கானா.
ஓ அப்படியா? ஐயோ, இத்தனை நாள் உங்களுடைய மகிமை நான் தெரியாம இருந்துட்டேனே.
ஆமா. நான்
சிவனே சிவனேன்னு சவமேன்னு கிடைக்கீங்கன்னு நினைச்சேன். இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கே, தெரியாம இருந்துட்டேனா. மன்னிச்சுக்கோங்க அண்ணா, மன்னிச்சுக்கோங்க.
சரிம்மா சரிம்மா. நானும் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அவன் கேட்டதும் எனக்கே ஆச்சரியமா இருந்தது. அப்புறம் அவன் ரூபத்துல சிவனே கேட்கறதா நினைச்சு ஒத்துண்டேன். உன்கிட்ட கேட்டுட்டு முடிவு சொல்றதா சொல்லியிருக்கேன்.
வேஷ கொடுத்துடலாண்ணா,
சரி, அவன் குணமும் நல்ல குணம், அவன் வீட்டு பொண்ணாவே நம்ம பொண்ணை பார்த்துப்பான். அதனால நான் ஓகே சொல்லிடுறேன்.
சம்மதம் சொல்லிருங்கண்ணா.
கண்டிப்பா. சம்பு
மணிமேகலை வந்து மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோமா.
என்னம்மா?
மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
சரிம்மா. மாமா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இருக்கட்டும்பா இருக்கட்டும், மரியாதையெல்லாம் மனசுல இருந்தா போதும்பா. நீ தங்க விக்கிரகம் மாதிரி இருக்க, நீடூடி வாழ்க. 16 பேர்கள் பெற்று சிறப்பாக வாழ வாழ்த்துகிறேன்.
இந்த கதையினுடைய கருத்து, தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் எளிது.
தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது.
தனக்கு இணையில்லாத கடவுளின் திருவடிகளை சார்ந்து வாழ்பவர்களுக்கு மனக்கவலை நீங்குவது உறுதி.
அது இல்லாதோருக்கு கடினமே.
வணக்கம்.
நன்றி, வணக்கம். ம்.